தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவுக்கு சங்கரை வெளியே விடமாட்டோம், அடம் பிடிக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சவுக்கு சங்கர் ஒரு பிரபல ஒரு யூடியூபர். அவரை திமுக அரசுக்கு எதிராக பேசியதாக திமுக அரசாங்கம் அவர் மேல் குண்டர் சட்டம் போட்டது. இரண்டு குண்டர் சட்டத்தின் கீழ் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று இரண்டு வழக்குகள் பதிவு செய்து இரண்டு குண்டர் சட்ட சட்டங்களும் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்த காரணத்தினால் அவர் விடுதலையாகி வந்தார். அவர் ஒரு வழக்கில் ஆஜராகாததால் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தற்பொழுது அந்த வழக்கில் ஜாமீன் கிடைத்தது. அவர் விடுதலையாகும் நேரத்தில் திமுக மேலும் இரண்டு வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளது. தூய்மை பணியாளர் திட்டத்தில் திட்டத்தை குறித்து இவர் அவதூறாக பேசியதாக கூறி ஒரு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளது. அதே போன்று இன்னொரு பத்திரிகையாளரை சம்பந்தமாக பேசியதாக கூறி ஒரு வழக்கு பதிவு செய்து இரண்டு வழக்குகளிலும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அந்த தூய்மை பணியாளர் திட்டத்தின் கீழ் அந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. இரண்டு வழக்குகளிலும் அவர் விடுதலையானால்தான், ஜாமீன் கிடைத்தால்தான் அவர் விடுதலையாக முடியும். அப்படியே ஜாமீன் கிடைத்து விடுதலையானால் திமுக தயாராக மேலும் பல வழக்குகளை அவர் வெளியே வராதவாறு அவர் மீது வழக்கு போட்டு தொடர்ந்து அவரை சிறையில் அடைக்க திமுக திட்டமிட்டுள்ளது. அதாவது வருகிற சட்டசபை தேர்தல் வரை சவுக்கு சங்கர் சிறையில் இருக்கும் வகையில் பல வழக்குகளை திமுக தயார் செய்து வைத்துள்ளது. தன்னை யார் யார் அவதூறாக பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் அவர்கள் மீது வழக்கு போட்டு சிறையில் அடைக்க திமுக முடிவு செய்தது. அதாவது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்க திமுக முடிவு செய்துள்ளது. இவர்களெல்லாம் வெளியே இருந்தால்தான் திமுக ஊழல்கள் ஊழல்களை பற்றி பேசுவார்கள், அம்பலப்படுத்துவார்கள். இவர்களை வெளியே விட்டால் திமுகவின் ஊழல்களை அம்பலப்படுத்துவார்கள், நமக்கு வாக்கு வங்கி சரியும், திமுக தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஆகவே இவர்களை சிறையில் இரு இருக்க வைப்பதுதான் நல்லது என்று கருதி இந்த திமுக அரசாங்கம் தொடர்ந்து அவர்கள் மீது வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்து வருகிறது. அதையும் மீறி வந்தால் திமுக ஐடி விங் மூலமாக அவதூறு பரப்பப்படுகிறது. அதாவது செந்தமிழன் சீமான், நடிகர் விஜய் ஆகியோர் மீது தொடர்ந்து திமுக ஐடி விங் அவதூறு பரப்ப வருகிறது. அதாவது சீமான் ஒரு குடிகாரன், சீமான் மீது பாலியல் சர்ச்சை என்று பொய்யான செய்திகளை வெளியிட்டு அவதூறு பரப்பி பொதுமக்கள் மத்தியில் சீமானுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் இமேஜ் ஏற்படுத்தி வருகிறது. அதே போன்று தற்பொழுது விஜய்க்கு எதிராக திமுக எதிர்மறையான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ண ஐடி விங் மூலமாக முயற்சி செய்கிறது. சமீபத்தில் கூட டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம் மேலூரிலே, மதுரையிலே நடைபெற்றது, வல்லாளப்பட்டியில்.
இடும்பவனம் கார்த்தி பேசும்பொழுது அமைச்சர் மூர்த்தி தூண்டுதலின் பேரில் திமுகவினர் அந்த மேடையில் ஏறி ரகளை செய்தனர், அராஜகம் செய்தனர். இவ்வாறு திமுக தன்னை யார் யார் எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பது, திமுக ஐடி விங் மூலமாக அவதூறு பரப்புவது, அராஜகம் பண்ணுவது என்ற பல செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. ஆகவே சவுக்கு சங்கர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இரண்டு வழக்குகளில் ஜாமீன் கிடைத்தாலும் மேலும் பல வழக்குகளை போட்டு சிறையிலேயே தங்க வைக்க முடிவு செய்துள்ளது. சவுக்கு சங்கர் இப்பொழுதைக்கு வெளியே விடுவதாக இல்லை. ஆக திமுக அடம் பிடிக்கிறது, பிடிவாதம் பிடிக்கிறது. சவுக்கு சங்கர் சிறையிலே தான் இருப்பார். சிறையிலிருந்து விடுதலையாக விட மாட்டோம் என்பதில் திமுக உறுதியாக உள்ளது. ஜனநாயகத்தின் குரல் வலையை திமுக நெரிக்க ஆரம்பித்துள்ளது. அது யாருக்கு ஆபத்து என்பது திமுகவை பிற்காலத்தில் உணர்ந்து கொள்ளும்.